அக்கா, உனக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுல, அப்புறம் எதுக்கு சும்மா சும்மா இங்க வந்துட்டு இருக்க?
ம்.
முதல்ல உன் வீட்டுக்கு கிளம்பு.
டேய், இந்த வீட்டுல உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ எனக்கு அவ்வளவு உரிமை இருக்கு.
உரிமையா? இந்த உரிமை உருட்டல் மிரட்டல் எல்லாம் உன் வீட்டுல வச்சுக்கிறணும். இந்த வீட்டுக்கு என் பொண்டாட்டி தான் ராணி. அவ என்ன முடிவு எடுக்கிறாளோ அதான் இங்க நடக்கும். போக்கா, கிளம்புக்கா.
அதெல்லாம் முடியாது, நான் இங்கதான் இருப்பேன். என்னடா பண்ணுவ?
நீயா போயிரு, இல்லைன்னா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள வேண்டியது இருக்கும்.
ஓ, கழுத்து பிடிச்சி தள்ளுவியா? எங்க தள்ளுறா பாப்பா?
சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா நேத்து வந்தவளுக்காக இந்த அக்கா வேணாம்னு சொல்லிட்டல, இனிமே நான் இந்த வீட்டுக்கு வர மாட்டேன்டா, போடா, நான் கிளம்புறேன்.
போ போ. சும்மா விட்டா ஓவரா பேசிக்கிட்டு. நான் செல்லம், நான் கேட்டியா? நான் அக்காவை பேசி அனுப்பிச்சிட்டேன். எனக்கு நீ தான் முக்கியம். இதுதான் உனக்கு நல்ல மனசுங்கிறது. சரி, ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டோம். அக்கா, என் பொண்டாட்டி சொல்லிட்டா, நீ ஒரு ஓரமா இருந்துட்டு போ. ஓ சரி சரி சரி, சாயந்தரம் வந்து நானே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டு வந்துடுறேன், சரியா? ஆ சரி சரி, வச்சிட்டுமா? ஆ ஓகே, ஆ ஓகேடா.
Flashback.
அக்கா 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 அக்கா, எனக்கு ஒரு உதவிக்கா.
என்னடா?
என் பொண்டாட்டி ரொம்ப ஓவரா பேசுறா. நான் உன்னை ஒரு 4 வார்த்தை திட்டிக்கிறேன், அப்போ வரையும் அமைதியா இருக்கியா?
என்னது, அவளுக்காக என்ன திட்ட போறியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், அவன் தம்பிக்காக.
ஏண்டா 4 வார்த்தை திட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு கொழுத்து புடிச்சு வெளியே சொல்லிக்கிட்டு இருக்க?
அது அவ லைன்ல இருந்தால, அதனால பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஹெவி ஆயிருச்சுக்கா.
நல்ல வேளை நான் கூட என் புருஷன் தான் என்கிட்ட மாட்டிக்கிட்டு அவ்வளவு கஷ்டப்படுறேன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா உலகத்துல இருக்க எல்லா ஆம்பளையும் இப்படிதான் இருக்காங்க போல. இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
ம் இருக்கும்ல, மாட்டிக்கிட்டு இருக்கிறது நாங்க தானே, உங்களுக்கு நிம்மதியா தான் இருக்கும்.